P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தயாரித்த எட்டு திரைப்படங்கள் தோல்வியா வெற்றியா என்று தான் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் எத்தனை திரைப்படங்கள் வெற்றியை பெற்றது, எத்தனை திரைப்படங்கள் தோல்வியை தழுவியது என்று. கேப்டன் சினிகேஸ் தயாரித்த திரைப்படங்கள் தான் கேப்டன் தயாரித்த திரைப்படங்கள். நீங்கள் கேட்கலாம், மற்ற எல்லாரும் தயாரித்த எல்லாருமே கேப்டன் படம் தான். ஆனால் கேப்டன் அவர்கள் திருமணத்திற்கு பிறகு தயாரித்த திரைப்படங்கள் ஒரு எட்டு திரைப்படங்கள். அந்த திரைப்படங்கள் வெற்றியை பெற்றதா தோல்வியை தழுவியதா என்று தான் நாம் வரிசையாக பார்க்க போகிறோம். வாருங்கள், அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் திரைப்படமாக இரண்டாயிரம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் வல்லரசு. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மகாராஜா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், தேவயானி, ரகுவரன் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார்கள். இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது நாள் கடந்து ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். அன்றைய டயத்தில் பார்த்தீங்கன்னா தீபாவளி டயத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா தீபாவளி துப்பாக்கின்னு சொல்லி தான் எல்லோருமே பிரபலமாக பேசப்படும். இந்த திரைப்படம் வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் தயாரித்தது. எல் கே சுதீஷ் அவர்களும் தயாரித்த திரைப்படம் தான். எல் கே சுதீஷ் தயாரித்த திரைப்படம் எல்லாமே கேப்டன் விஜயகாந்தோடையது தான். கேப்டன் சீனிகேஸ் தயாரித்த திரைப்படங்கள் தான். வல்லரசு திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட். இந்த திரைப்படத்தில் உள்ள பாடல் எல்லாமே மெகா ஹிட் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தேவா இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாட்டு ஒவ்வொரு பாட்டும் பார்த்தீங்கன்னா இன்றும் பேசப்பட அளவுக்கு அப்படி ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் வல்லரசு ஆக்ஷன் கலந்த ஒரு போலீஸ் வேடத்தில் கேப்டன் நடிச்சிருந்த ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் ஃபைட் சீன்கள் அதிகமாக இருக்கும். சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கூட நூற்றி பதினைந்து நாள் ஓடி வெற்றியை கொடுத்தது. அடுத்த திரைப்படமான இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் நரசிம்மா. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் திருப்பதிசாமி. இந்த திரைப்படம் எடுத்துக்கொண்டு இருக்கும்போதே மறைந்து விட்டார், கால் ஆக்சிடென்ட். இந்த திரைப்படத்தை அவங்க மனைவி தயாரித்தாங்க. இந்த திரைப்படத்தின் இசையமைப்பாளர் மணி வர்மா அவர்கள் இசையமைச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரம்யா கிருஷ்ணா மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா எப்படி வரும், கேப்டனோட கேரியரில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு விறுவிறுப்பாக ஒரு சுறுசுறுப்பாக போகக்கூடிய ஒரு திரைப்படம் தான். ஆக்ஷன் சிம்மா நரசிம்மா அந்த சீன் எல்லோருமே டிவியில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த திரைப்படம் அன்றைய தேதியில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள் கடந்து நூறு நூறு நாள் கிட்ட ஓடி இருக்குது இந்த திரைப்படம். ஏன்னா நரசிம்மா ஒரு தரமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் பொதுவாக எண்பது நாள் தான் ஓடி இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த திரைப்படம் நூறு நாள் கிட்ட ஓடி இருக்குது. அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் தென்னவன். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் நந்தகுமார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் யுவன் சங்கராஜா. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், கிரண், விவேக், ஊர்வசி, நாசர் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கலந்த திரைப்படம் தான். எலெக்ஷனில் இதை வச்சு எடுத்திருப்பார். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கதையும் நல்லா தான் இருக்கும். இந்த திரைப்படத்தை வந்து எடுத்து நந்தகுமாரே சொல்லியிருக்காரு. இந்த திரைக்கதை வந்து நல்லா தான் பண்ணது. இந்த திரைப்படம் வந்து சரியாக போகல. தென்னவன் திரைப்படம் ஒரு சிறந்த திரைப்படமாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட ஒரு பாடலும் சூப்பராக இருக்கும். இந்த திரைப்படத்தில் ஃபைட் சீனும் சொல்லப்படும் அளவுக்கு மிக பிரமாதமாக ஒரு பில்டிங் மேலே பண்ணியிருப்பார். அந்த சீனை வந்து இன்று பேசப்படுற அளவுக்கு மிக பிரமாதமாக அமைந்திருந்தது தென்னவன் திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டை கொடுத்துருது. பொதுவாக இந்த திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற திரையரங்கு மற்ற திரையரங்குகள் பார்த்தீங்கன்னா ஐம்பது நாள் கடந்து ஓடி இருக்குது. இந்த திரைப்படம் பொதுவாக அறுபத்தஞ்சு நாள் கடந்து திரையரங்குகள் ஓடி ஒரு வெற்றியை கொடுத்துள்ளது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மலான கலெக்ஷனை கொடுத்தது. இந்த திரைப்படம் ஒரு பிலோ ஆவரேஜ் திரைப்படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் எங்கள் அண்ணா. இந்த திரைப்படத்தின் இயக்குனர் சித்திக். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், நமிதா, பிரபுதேவா, பாண்டியராஜன், வடிவேலு மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. இந்த எங்கள் அண்ணா திரைப்படம் ஒரு காமெடி கலந்த ஒரு சிறந்த திரைப்படம். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா படத்தோட கான்செப்டில் எல்லாமே பாட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு நகைச்சுவையான திரைப்படம். எங்கள் அண்ணா திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு ஆக்ஷன் இருந்திருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் நகைச்சுவையாக நடிச்சிருப்பார். எந்த ஒரு கேரக்டருக்கும் நடிக்கக்கூடிய தகுந்த ஒரு ஒத்துழைப்பாக கொடுக்கக்கூடிய நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் எங்கள் அண்ணா இந்த திரைப்படம் நூற்றி இருபத்தஞ்சு நாள் கடந்து ஓடி மிக பிரமாதமாக நல்ல ஒரு சிறந்த படமாக பிளாக் பஸ்டர் திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. திரையரங்கில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு நாள் நூறு நாளும் கடந்து ஒரு வெற்றியை பல திரையரங்கில் இந்த திரைப்படம் கொடுத்திருக்குது. எங்கள் அண்ணா திரைப்படம் ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை கொடுத்தது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷனை கொடுத்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கலக்கல் காமெடியாக அமைந்த திரைப்படங்களில் இந்த திரைப்படம் தான் எங்கள் அண்ணா. இன்றும் பேசப்படும் அளவுக்கு இந்த காமெடி வடிவேலு காமெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு திரைப்படம். நூற்றி இருபத்தி நாள் கடந்து வருகிறது. அடுத்த திரைப்படமான சுதேசி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜேபிஆர் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ஆசிமா பல்லவி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. கருணாசு போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இதில் நமது மறைந்த எம் என் நம்பியார் சாமி அவர்கள் இந்த திரைப்படம் தான் அவருக்கு கடைசி. இந்த திரைப்படத்திலும் அவர் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்திலையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் யதார்த்தமான ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சுதேசி அன்றைய டயத்தில் பார்த்தீங்கன்னா சராசரியாக ஐம்பத்தஞ்சு நாள் தான் திரையில் ஓடி இருக்கு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படமாக தான் அமைஞ்சது. ஐம்பத்தஞ்சு நாள் இருந்தாலும் இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்தது. எந்த ஒரு திரைப்படமும் கேப் கேப்டன் விஜயகாந்த் தயாரித்த திரைப்படங்களில் வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தாது. அந்த படம் எடுத்த அளவுக்கு ஈக்குவலாக கரெக்டாக அந்த வசூலை அடித்து கொடுத்துரும். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சுதேசி. இந்த திரைப்படம் ஐம்பத்தஞ்சு நாள் தான் ஓடி இருக்கு திரையரங்குகளில். பல இடங்களில் சொல்கிறாங்க இந்த திரைப்படம் எழுபது நாள் அறுபத்தஞ்சு நாள்லாம் திரையில் போயிருக்கு என்று. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த திரைப்படம் வந்து ஐம்பத்தஞ்சு நாள் அறுபது நாள் தான் கரெக்டாக திரையரங்குகளில் பல திரையரங்குகளில் ஓடி இருக்குது. இந்த திரைப்படம் குறிப்பாக சுதேசி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ஆவரேஜான திரைப்படம். அடுத்த திரைப்படமாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் அரசாங்கம். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் ஆர் மாதேஷ். இந்த திரைப்படத்தில் செரீன் பிண்டோ போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் யதார்த்தமான போலீஸ் காவல் வேடத்தில் தான் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா இவங்களை கடத்தி வச்சிருக்கிறவங்களை கூட அவங்களோட உடன்பிறப்பு சகோதரிகள் மற்றும் எல்லாரையும் கடத்தி வச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிங்கப்பூர் மலேசியாவில் போய் கண்டுபிடிக்கிற சீன் தான் இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக கேப்டன் விஜயகாந்த் அரசாங்கம் இந்த சீனை பொறுத்த வரைக்குமே தன்னோட சொந்த மச்சினனை கடத்தி வச்சு அதில் போய் அவரை கண்டுபிடிக்கிறது. கடைசியில் பார்த்தா அவர் தான் மிகப்பெரிய ஒரு வில்லனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. தன்னோட தங்கச்சி புருஷனை காப்பாற்றி வரணும்னு நினச்சி போவார். கடைசியில் அவர் தான் மெயின் வில்லனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். அரசாங்க திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த திரைப்படம் நூறு நாள் கரெக்டாக ஓடி இருக்கு வெற்றி திரைப்படம் தான் இந்த திரைப்படமும். நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த திரைப்படம் அவ்வளோ போல எழுபது நாள் எண்பது நாள் தான். இந்த திரைப்படமும் கேப்டன் அவருக்கு நூறு நாள் ஓடி ஒரு வெற்றி படம். அடுத்த திரைப்படமாக விருதகிரி. இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களே இந்த திரைப்படத்திற்கு தயாரித்து இந்த திரைப்படத்தின் கதை வசனம் எல்லாமே எழுதி நமது டோட்டல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நல்ல ஒரு கருத்து கணிப்பாக எடுக்கப்பட்ட திரைப்படம் தான். திரு திருநங்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக உள்ள ஒரு திரைப்படம் விருதகிரி. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் ஒரு ஸ்டண்ட் சீன்லாம் பயங்கரமாக இருக்கும். எந்த மூலை முடுக்கலாக இருந்தாலும் ஒன்றை கண்டுபிடிச்சிடணும்னு அளவுக்கு விறுவிறுப்பாக பேசப்படும் திரைப்படம் தான் விருதகிரி. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு எண்பது நாள் கடந்து ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான். பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நார்மலான கலெக்ஷன் கொடுத்தது. எழுபது நாள் கடந்து ஓடி இருக்கு இந்த திரைப்படம் பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் நமக்கு கருதப்படுகிறது. விருதகிரி பாக்ஸ் ஆஃபீஸிலே ஒரு நல்ல வெற்றியை கொடுத்துள்ளது. ஒரு நார்மலான ஒரு ஆவரேஜ் கொடுத்த திரைப்படம் தான் விருதகிரி திரைப்படம். கேப்டன் தயாரித்து நடித்தது என்பது மிக அற்புதமான ஒரு திரைப்படம் இது ஒன்று. அடுத்த திரைப்படமாக சகாப்தம். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு சுரேந்திரன் பாலி பெருமாள் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் நமது அறிமுக நாயகன் சகாப்தமாக நமது சண்முக பாண்டியன் அவர்கள் நடித்திருப்பார்கள். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், தேவயானி மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பாங்க. மீ ஜே ராஜேந்திரன் போன்ற பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஐம்பது நாள் தான் திரையரங்கில் ஓடி இருக்கு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கிளைமேக்ஸ் காட்சியில் தான் வருவார். வெளிநாட்டில் போய் இவ்வளோ கஷ்டப்படுற அளவுக்கு ஒரு நீங்களாம் நம்ம நாட்டிலே பொருளாதாரத்தை உருவாக்கணும் அளவுக்கு எடுத்திருக்க இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இருவரும் இணைந்து நடித்த திரைப்படம் என்றாலே இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் ஆக்ஷன் வந்து கேப்டன் விஜயகாந்த் கிளைமேக்ஸில் தன்னோட பையனுக்கு எப்படின்னு கற்றுக் கொடுப்பாரு. இந்த சீனில் பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் கரெக்டாக சொல்லுவார், நம்ம நாட்டிலே நம்ம வந்து தொழிலாளத்தை பொருளாதாரத்தை பெருக்கிக்கலாம், வேறு நாட்டில் கஷ்டப்படாங்கன்னு கேப்டன் காப்பாற்றி கொடுக்குற சீனில் கரெக்டாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமது கேப்டன் தயாரித்து வெற்றி பெற்ற படங்கள், தோல்வி பெற்ற படங்களை தான் வரிசையாக பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மொத்தம் எட்டு திரைப்படத்தை தயாரிச்சிருக்கிறாரு கேப்டன்.